அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்குமார். இது நம்முடைய சேனல் அருள் அமுதம். நம்முடைய சேனல்ல தொடர்ந்து மக்களுக்கு பயன்படும் விதமாக ஜோதிடம், மருத்துவம், மாற்றுமுறை மருத்துவம், ஆன்மீகம் போன்ற கலைகளை நம்ம சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். குறிப்பாக தியான முறைகள் பற்றி விளக்கங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். எப்படி பயிற்சிகள் செய்வது பற்றி நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இன்றைய தினம், நேற்றை தொடங்கி இன்றைய தினம் முதற்கொண்டு மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய பெருவாரியான மக்கள் துன்பம் அடையக்கூடிய ஒரு பிரச்சனையை பற்றி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். கவலை. அழகா பழைய பாடல்ல ஒன்று வரும், பறவைகள் பலவிதம் ஒவ்வொன்றும் ஒரு விதம், பாடல்கள் பலவிதம் ஒவ்வொன்றும் ஒரு விதம் அப்படின்னு ஒரு பாடல் வரும். அதை அப்படியே ஒப்பிட்டு பார்த்துக்கலாம் நம்முடைய வாழ்க்கையில. இன்றைய தினத்தில் உள்ள அனைத்து மக்களுமே பெருவாரியாக யாரை கேட்டாலும் என்னங்கய்யா ஒரு மாதிரி இருக்கீங்க அப்படின்னு கேட்டால் பெரிய பிரச்சனையா இருக்குங்க, எப்பவுமே வாழ்க்கை ஒரு கவலையான ஒரு சூழ்நிலையில தான் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றதை நிறைய பேர் நம்ம பார்க்க முடியுது. உண்மையில் கவலை என்ற ஒன்று இல்லவே இல்லை. உண்மையில் பயம், வருத்தம், கவலை, துக்கம் என்ற ஒரு செயல்பாடுகள் உண்மையில் அது உண்மையா என்றால், கிடையவே கிடையாது. அதை பற்றின புரிதல் நமக்கு இல்லை. ஒரு கவலை, பயம், அதை எப்படி நம்ம அணுகணும் அப்படி அதை பற்றிய தெளிவான விளக்கம் நமக்கு தெரியல, அல்லது தெரிஞ்சவங்க கிட்ட நம்ம கேட்டுக்க மாட்டேன்றோம். அதனாலதான் எல்லா மனிதர்களுமே இந்த துன்பம் எனக்கு மட்டும்தான் வந்துடுச்சு, இந்த கடவுள் ஏன் எனக்கு இப்படி சோதிக்கிறாருன்னு தெரியல, அந்த கடவுளுக்கு கண்ணே இல்லை, என்னை மட்டும் ஏன் இப்படி சோதிக்கிறாரு அப்படின்னு நிறைய பேர் துன்பம் அடைவதை, குழப்பத்திலிருந்து பேசுவதை நம்ம பார்த்திருக்கோம். உண்மையில் கவலை என்பது ஒரு மாய வலை. அது உண்மையான கிடையாது. அதை பற்றிய புரிதல் நமக்கு இல்லை. அதை எப்படி அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவருவது, கவலை என்றால் என்ன, எதற்காக அந்த துன்பம் நமக்கு வருது போன்ற தெளிவான புரிதல் நமக்கு குழப்பத்தில் இருக்கு. என்ன காரணம்னா, நம்ம படித்த பாடத்திட்டத்தில் இதை பற்றின விளக்கங்கள் பெருவாரியாக நமக்கு கிடைக்கல. நம்முடைய வாழ்ந்த முன்னோர்கள் இதை பற்றின விளக்கம் நமக்கு சரியா நமக்கு புரியும் விதமாக சொல்லாததின் காரணமாக அதை எப்படி அணுகுவது என்பதை பற்றி நமக்கு தெரியல. நேற்றைய தினம் ஒரு கவலையை பற்றி பார்த்திருந்தோம். மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய கவலை எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, நீங்க எத்தனை விதமான கவலைகள் சொன்னாலும் சரி, உங்களுடைய கவலைகள் அந்த பாடல்ல வர மாதிரி பலவிதமான கவலைகளை பற்றி பல்வேறு மனிதர்கள் சொன்னாலும் கூட மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய கவலை என்ற ஒரு செயல் அல்லது கவலை என்ற ஒரு நிகழ்வு 4 விதமான கவலைக்குள்ளதான் அடங்கும். அந்த கவலை நிரந்தரமானதா அல்லது எப்படிப்பட்டது அப்படின்னு கேட்கும்போது அதை புரிந்து கொண்டால் உங்களுக்கு துன்பம் இல்லை. நேற்றைய தினம் நம்ம பார்த்தோம், அனுபவித்தே தீர்க்கப்பட வேண்டிய கவலை அப்படின்னு ஒரு விஷயத்தை பார்த்தோம். சில விஷயங்கள் நம்ம ஏற்று கொண்டுதான் தீரணும், அதுக்கு எதிர்புறமா நம்ம செயல்பட முடியாது. சிலதை ஏற்றுக்கொண்டுதான் தீரணும், உள்ளது உள்ளபடி ஏற்றுக்கணும். அந்த விதத்துல நேற்று நம்ம பார்த்தோம், அனுபவித்தே தீர்க்கப்பட வேண்டிய கவலை. தீர்க்க முடியாத ஒரு நோய் அப்படின்னு மனிதர்களுக்கு வந்துடுச்சு. இன்றுள்ள மருத்துவ முறையில அதற்கு சுகப்படுத்துவதற்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ ஒரு கவலைப்பட்டுக்கிட்டு நீங்க உக்காந்துட்டு இருக்கிறதுனால எந்த பயனும் கிடையாது. அந்த பிரச்சனையை, அந்த துன்பத்தை நீங்க ஏற்றுக்கொண்டுதான் தீரணும். எப்ப நீங்க ஏத்துக்கிறீங்களோ, அதை உள்வாங்கி கொள்கின்றீர்களோ, அந்த துன்பத்தை புரிந்து கொள்கின்றீர்களோ, அப்போ உங்களுக்கு அது வருத்தமா இருக்காது, கவலையா இருக்காது. ஆனா நம்ம என்ன பண்றோம், பெருசா உன்னை எதிர்பார்க்கிறோம். நம்முடைய எதிர்பார்ப்பு நிறைவேறாத போது அங்க கவலையாகவும் வருத்தமாகவும் மனிதர்கள் ஏற்படுத்திக்கிறாங்க. நேற்றைய பார்த்த கவலையில ஒரு பகுதி அனுபவித்தே தீர்க்கப்பட வேண்டியது. தீர்க்க முடியாத உடல் நோய், பெருவாரியான பொருள் இழப்பு, இயற்கை சீற்றத்தினால பெரு வெள்ளம் வந்துடுச்சு, வீடு அடிச்சுக்கிட்டு போயிடுச்சு, ஒரு சூறாவளி காற்று வந்துடுச்சு, எல்லாத்தையும் பெயர்த்து கொண்டு போயிடுச்சு. இது வேற வழி இல்லை, நம்ம ஏற்றுக்கிட்டு தான் தீரணும். இதுக்காக உட்காந்துட்டு ஓன்னு அழுகிறதுனால எந்த ஒரு மாற்றமும் ஏற்படாது. இந்த துன்பத்தை, இந்த செயலை, அந்த நிகழ்வை நம்ம ஏத்துக்கிட்டு அதிலிருந்து எப்படி மீண்டு வருவது அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். நம்முடைய வாழ்க்கையை மீண்டும் புதிதாக தொடங்கணும். சொல்லுவாங்க அழகா, மாற்றம் மட்டும்தான் மாறாதது. எல்லாமே நிகழ்ச்சிகள். இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம், இது ஒரு நிகழ்ச்சி. இன்னும் சிறிது நேரம் கழிச்சு இந்த ஒரு உரையாடல் முடிந்த பிறகு அவங்க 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 சூழ்நிலையை பார்த்துக்கிட்டு போவாங்க. அந்த விதத்துல நேற்றைய பார்த்தது அனுபவித்தே தீர்க்கப்பட வேண்டிய கவலை, உடல் நோய்கள், பொருள் இழப்பு, இயற்கை சீற்றம், தற்செயல் விபத்து, இதெல்லாம் நம்ம ஏற்றுக்கிட்டு தான் தீரணும். அதன் காரணமாக ஏற்படக்கூடிய துன்பத்தை அனுபவித்து தான் தீர்க்கணும். இது அனுபவித்தே தீர்க்கப்பட வேண்டிய கவலை.
இன்னைக்கு அநேக மக்கள் துன்பம் அடையக்கூடிய இரண்டாவது கவலையை பற்றி நம்ம பார்க்க போறோம். தள்ளி போட வேண்டிய கவலை. சில கவலைகள் இருக்கு. சில கவலைகளை தள்ளி போடதான் தீரணும். உடனடியாக அதை நம்ம என்ன பண்ண முடியாதுன்னா அனுபவித்துக் கொள்வதற்கும் முடியாது, அதை தள்ளி தான் போடணும். குறிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய பெண் குழந்தையோ பையனோ திருமண வயசுக்கு வந்துருவாங்க. திருமண வயது வந்த பிறகு வீட்டில் இருக்கிற பெரியவங்க, பையனா இருந்தா பெண் குழந்தைய பார்ப்பாங்க பெண்கள், பெண்ணா இருந்தா அவருடைய வாழ்க்கை துணையை ஆண் வரனை பார்க்க தான் செய்வாங்க. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களும் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த குழந்தையுடைய அம்மா அப்பா சுற்றத்தார் அனைவர்கிட்டையும் சொல்லி, நண்பர்கள் அனைவர்கிட்டையும் சொல்லி, இன்னைக்குள்ள சூழ்நிலையில எல்லோருக்கும் தெரியப்படுத்தி அந்த பையனுக்கோ பொண்ணுக்கோ உண்டான திருமணத்துக்கு உண்டான வாழ்க்கை துணை தேடிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனா சொந்த பந்தத்திலேயோ நண்பர்கள்லையோ சில பேர் அல்லது பல பேர் சொல்லுவாங்க, என்னப்பா பையனுக்கு பொண்ணுக்கு வயசுக்கு வந்துட்டாங்க, ஒரு உத்தியோகத்துக்கு படிச்சுட்டாங்க, உத்தியோகத்துக்கு போயிட்டு இருக்காங்க, அடுத்து கல்யாண காட்சின்னு பண்ண வேண்டியது தானே, என்ன கவனம் இல்லாம இருக்கீங்க, பொறுப்பு இல்லாம இருக்கீங்க அப்படின்னு கூட உங்களுடைய குடும்பத்தில் பல நேரத்தில் பல நபர்கள் உங்களிடம் சொல்லிக்கூட இருப்பாங்க. இந்த கவலைகளை நம்ம தள்ளி தான் போடணும். என்ன பண்ண முடியும்? பையனுக்கோ பொண்ணுக்கோ திருமண பந்தத்திற்கு வாழ்க்கை துணையை பார்த்துக்கிட்டே தான் இருக்கேங்க, அது அமையணும் இல்லையா? இன்றைய தினம் திருமணம் சொல்லுவாங்க பொதுவா, திருமணம் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகின்றது அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்காக அப்படியே விட்டுறக்கூடாது. சொர்க்கத்துல தான் நிச்சயிக்கப்படுதுன்னா இன்னைக்குள்ள அனைவருடைய வாழ்க்கையிலும் இன்பம் மட்டும்தான் நிறைந்து இருக்கணும். ஆனா மனக்கசப்பான செயல்பாடுகள் நடக்குதா இல்லையா? இதை பற்றி வேற ஒரு பதிவுல நம்ம பார்ப்போம். ஏன் துன்பம் மனக்கசப்பு ஏற்படுகின்றது, அதிலிருந்து எப்படி விடுபடுவது அப்படின்னு பற்றி இன்னொரு பதிவுல பார்ப்போம். இன்னைக்கு நம்ம சொன்ன 4 கவலைகள்ல இரண்டாவது கவலை, தள்ளி போட வேண்டிய கவலை பற்றி தான் பார்க்கிறோம். ஸோ அந்த திருமண வாழ்க்கை. அப்ப திருமண வாழ்க்கைன்னும் போது ஒரு குடும்பத்தில் இருக்கிற பெரியவங்கள் பையனுக்கோ பொண்ணுக்கோ பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க, ஆனால் அமையாத வரையில் பொறுமை காத்து தான் தீரணும். ஆனா சமுதாயத்துல என்ன பண்ணுவாங்க, சும்மாவே இருக்கீங்களே, எந்த கவலையும் இல்லாம இருக்கீங்களே, உங்களுக்கு அக்கறையே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்கணும். அப்போ இந்த சூழ்நிலையில மக்கள் சமுதாயத்தில் உங்க காதுபட பல பேர் பல விதமா பேசுவாங்க. இந்த பிரச்சனையை, இந்த கவலையை நம்ம தள்ளி போட்டணும். இதை எடுத்துட்டு நம்ம உள்ளக்குள்ள வச்சுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு பிரச்சனை தான் ஏற்படும், உடல் உபாதைகள் ஏற்படும். அதே மாதிரி ஒரு பையனோ பொண்ணோ படிச்சுட்டாங்க, உத்தியோகம் என்று சொல்லக்கூடிய வேலைக்கு ஒரு போட்டித் தேர்வாக இருக்கலாம், அல்லது நேரடியான வேலைக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு செயல்பாடாக இருக்கலாம். எல்லாரும் முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் கூட சில நேரத்தில் சொல்லுவாங்க, நண்பர்கள், என்னப்பா நீ வேலைக்கு போகாமல் இருக்க, பாரு நம்ம கூட படித்தவங்களாம் எல்லாரும் செட்டில் ஆகிட்டாங்க, வேலைக்கு போயிட்டாங்க, கார் வாங்கிட்டாங்க, வீடு கட்டிட்டாங்க அப்படின்னு கூட பல நேரத்தில் சொல்வதை நம்ம பார்ப்போம், அனுபவித்து இருக்கலாம் நம்மில் பல பேர். அந்த இடத்துலையும் அந்த கவலையை நாம் தள்ளி போட்டு தான் தீரணும். அதை எடுத்துக்கிட்டு முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இன்றுள்ள குழந்தைகள் முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க வேலைக்காக. கிடைக்கும் போது தான் கிடைக்கும். அதற்குண்டான தகுதியான வேலை, தகுதியான சூழ்நிலை வரும்போது தான் உங்களுக்கு அமையும். அந்த விதத்தில் இன்றைய தினம் மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய பல கவலைகள் எதுவாக இருந்தாலும் 4 விதமான கவலைக்குள்ளதான் அடக்கம்ன்றது நம்ம பார்த்திருக்கோம். அந்த விதத்தில் நேற்றைய தினம் நாம் அனுபவித்தே தீர்க்கப்பட வேண்டிய கவலை பற்றி பார்த்தோம். இன்றைய தினம் தள்ளி போட வேண்டிய கவலை அதை இன்னைக்கு பார்த்திருக்கோம். வேலை, திருமணம் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் சமுதாயத்தில் பல பேர் பல சொல்லுவாங்க. எனினும் பொறுமை காத்து சரியான செயல்பாடுகளை நாம் செய்ய வேண்டும். அப்படி செய்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கவலை என்ற ஒன்றே இல்லாமல் இருக்கும். மக்கள் நிறைய பேர் சொல்லுவாங்க, சொந்த பந்தத்தில் சொல்லுவாங்க, அநேக அன்பர்கள் கவலை இல்லாமல் இருக்கீங்க, குழந்தைக்கு வரன் பார்க்காம இருக்கீங்க, வேலைக்கு போகாமல் இருக்கீங்க சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் அந்த கவலையை நாம் தள்ளி போட்டு தான் தீர்க்க வேண்டும். அப்பதான் நம்ம மனம் துன்பம் இல்லாமல் இருக்க முடியும். இது போன்ற பல கருத்துக்கள். இன்னும் பார்த்தீங்கன்னா 2 கவலைகள் இருக்கு. அதை பற்றிய வருங்காலத்தில் நாளைய தினம் முதற்கொண்டு பதிவுகள் தொடர்ந்து வரும். இது போன்ற கருத்துக்களை தொடர்ந்து நீங்கள் கேட்கும்போது உங்களுடைய வாழ்க்கையை செம்மையாக அமைத்து கொள்ள முடியும். துன்பமில்லாத வாழ்க்கை, ஓர்மை, கூர்மை, சீர்மை, நேர்மையான வாழ்க்கை முறையை அமைத்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கை இனிமையாக கடக்க முடியும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இது சார்ந்து உங்களுக்கு எந்த தகவல்கள் தேவைப்பட்டாலும் டிஸ்பிளேல தெரியல நம்முடைய தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். கைபேசி எண் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா, உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த துன்பத்தில் இருந்தாங்கன்னா இந்த வீடியோ, இந்த பதிவு அவங்களுக்கு ஆறுதலை அளிக்கும்னா பல பேருக்கு இதை அனுப்புங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்பது போன்று நான் எப்படி உங்களுக்கு அளித்துள்ளேனோ அதுபோன்று நீங்கள் அடுத்தவர்களுக்கு இதை தெரியப்படுத்தி அனைவரும் சந்தோஷமாக வாழ்வதற்கு உறுதுணை புரியுங்கள். மீண்டும் நல்ல ஒரு பதிவில் நாளை தினம் ஒரு புதிய கவலையோடு, கவலையை ஒழிப்பதற்கான ஒரு கருத்துக்களோடு சந்திப்போம். அனைவருக்கும் வணக்கம்.